ஆண்டின் பொதுக்காலம் ஏழாம் ஞாயிறு பொன் விதி. இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, Tamil Christians TV நேயர்களே, ஆண்டின் பொதுக்காலம் ஏழாம் ஞாயிறை நாம் இன்று சிறப்பிக்கின்றோம். லூக்கா நற்செய்தியின் அடிப்படையில் இடம்பெறுகின்ற இன்றைய நற்செய்தி ஆண்டவர் இயேசு நமக்கு வழங்குகின்ற பொன் விதியை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. லூக்கா நற்செய்தியின் அடிப்படையிலே இது மழைப்பொழிவு அல்ல, மாறாக சமவெளி பொழிவு. மக்களோடு மக்களுக்காக மக்களுக்கான நெறியை வழங்குகின்ற ஆண்டவர் இயேசு இந்த மாபெரும் பொன்விதியை கொடுக்கின்றார். பிறர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்பி விரும்புகிறீர்களோ அதையே நீங்களும் பிறருக்கு அவர்களுக்கு செய்யுங்கள் என்று வலியுறுத்துகின்றார். நீங்கள் எந்த அளவையால் அளப்பீர்களோ அதே அளவையால் உங்களுக்கு அளக்கப்படும் என்று நற்செய்தி முடிவடைகிறது. இந்த இரண்டுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ, நீங்கள் எந்த அளவையால் அளப்பீர்களோ அதே அளவையால் அளக்கப்படும். ஆம் அன்புக்குரியவர்களே, நம்முடைய தமிழ் மரபிலும் கூட முற்பகல் செய்யின் பிற்பகல் தாமே விளையும் என்று சொல்லுகின்றது.
இந்த அடிப்படையான பொன்விதி எல்லா சமயங்களிலும் ஒரே மாதிரி அமைவது என்பது சிறப்பு. ஆம், எல்லா சமயங்களும் வலியுறுத்துகின்ற பொன்விதி இந்த பொன்விதி. எல்லா சமயங்களுமே ஒருவர் மற்றவரை அன்பு செய்ய வேண்டும் என்றுதான் அடிப்படை போதனையாக கற்பிக்கிறது. ஆகையால் தான் இதனை கோல்டன் ரூல் என்று, பொன்விதி என்று இதனை வரையறுக்கின்றார்கள். கன்ஃபூசியனிசம் மிக அழகாக சொல்லுகின்றது. பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றிலே இந்து சமயத்தினுடைய மகாபாரதம் ஐந்து ஐ பதினைந்து பதினேழு இப்படி சொல்லுகிறது. இஸ்லாமினுடைய சுன்னா இந்த அடிப்படையான அன்பை பற்றி எடுத்துரைக்கிறது. யூத சமயத்தினுடைய தால்மூத் அதிகாரம் மூன்று இந்த அடிப்படை போதனையை எடுத்துரைக்கிறது. தாவோயிசம் இதனைத்தான் வலியுறுத்துகின்றது. எல்லா சமயங்களுமே இந்த அன்பினைத்தான் அடிப்படையாக கொண்டு இந்த சமூகத்தை கட்டமைக்க முற்படுகிறது. தீமைக்கு பதிலாக நன்மை செய்யவே நாம் அழைக்கப்படுகின்றோம். தீமைக்கு பதிலாக நன்மை செய்யவே நாம் அழைக்கப்படுகின்றோம். இது ஒரு புதிய விதிமுறை. பொற்கோவிலை விட இந்த பொன் விதி மிக மிக மேன்மையானது, மிகவும் பாராட்டுக்குரியது. ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியிலே இரண்டு விதமான கூறுகளை ஆண்டவர் இயேசு மிக அழகாக இங்கே வேறுபடுத்தி காட்டுகின்றார். பாவிகள், அடுத்தபடியாக நன்மை செய்பவர்கள். யார் பாவிகள் யார் என்பதை ஆண்டவர் இயேசு மிக அழகாக வரையறுக்கின்றார். அன்பு செலுத்துபவருக்கு அன்பு செலுத்துபவர்கள், நன்மை செய்பவர்களுக்கு நன்மை செய்கின்றவர்கள், திரும்ப பெற்றுக்கொள்ளும் வகையில் கடன் தருகின்றவர்கள் என்று ஆண்டவர் இயேசு பாவிகளுக்கான வரையறையை தருகின்றார். அதே சமயம் யார் கடவுளின் மக்கள் என்பதையும் ஆண்டவர் இயேசு இன்றைய நற்செய்தியிலே வரையறுக்க தவறவில்லை. பகைவருக்கு நன்மை செய்கின்றவர்கள், வெறுப்போருக்கு நன்மை செய்கின்றவர்கள், தேவையில் இருப்போருக்கு எதிர்பாராமல் உதவியையும் உதவி செய்கின்றவர்கள் என்று ஆண்டவர் இயேசு வழி வரையறுக்கின்றார். ஆம், அன்புக்குரியவர்களே, பிறர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அதையே நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள் என்று அடிக்கோடிட்டு காட்டுகின்றார்.
இன்னும் ஆழமாக நாம் சிந்திக்கிற போது ஆண்டவர் இயேசு கொடுத்த கட்டளை, நீ உன் மீது அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக. மத்தேயு அதிகாரம் இருபத்தி ரெண்டு இறைவசனம் முப்பத்தி ஒன்பது. இந்த இரண்டுக்கும் நல்ல அடிப்படையான இணைப்பு இருப்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. நமக்கு அடுத்தவர் நன்மை செய்ய வேண்டும் என்று நாம் விரும்புகிற போது நாம் அடுத்தவருக்கு அதே நன்மையை செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு வலியுறுத்துகின்றார். ஒரு சுயநலம் அது பிறநலத்தில்தான் தொடங்குகிறது. ஒரு சுயநலம் சுயநலத்தோடு முடிந்தால் அது ஒருபோதும் யாருக்கும் பயனளிக்காது. ஆனால் அந்த சுயநலம் பிறநலத்தோடு முடிவடைகிற பொழுது அது இந்த சமூகத்துக்கு மிகப்பெரிய பலனை தருகிறது. ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எல்லா மனிதருமே அந்த சுயநலத்தை கடந்து, எல்லையை கடந்து செயல்பட அழைக்கப்படுகின்றோம். சுயநலம் ஒரு மனிதனை சூறையாட விடக்கூடாது. அதனை கடந்து எல்லைகளை நோக்கி நாம் ஒவ்வொருவருமே செல்ல அழைக்கப்படுகின்றோம். பாலங்களை கட்டவே நாம் அழைக்கப்படுகின்றோம். வேலிகளை அமைக்க நாம் ஒருபோதும் அழைக்கப்படுவதில்லை. ஆகையால் இன்றைய நற்செய்தி இந்த அடிப்படை போதனையை நமக்கு மிக அழகாக எடுத்துரைக்கிறது. பகைவருக்கு அன்பு, வெறுப்போருக்கு நன்மை, சபிப்போருக்கு ஆசி, இகழ்வோருக்காக இறைவேண்டல், அறைபவருக்கு மறு கன்னம், மேலாடை எடுப்பவருக்கு அங்கி, கேட்பவருக்கு கொடு, எடுத்தால் திருப்பி கேட்காதே என்று ஒவ்வொரு வரியிலும் நேர்மறையான போதனை இடம்பெற்றிருக்கிறது என்பதை பார்க்கிற பொழுது நமக்குள் ஒரு விதமான உணர்ச்சி பொங்கி வழிகிறது. இதுதான் அன்பின் சூட்சமம். நேர்மறை அது பூத்து குலுங்க வேண்டும். எதிர்மறை படிப்படியாக இந்த உலகிலிருந்து, நம் உள்ளத்திலிருந்து களையப்பட வேண்டும். ஆகையால் தான் ஒரு பகைவர் அன்பு, வெறுப்போர் நன்மை, சபிப்போர் ஆசி, இகழ்வோர் இறைவேண்டல், அறைபவர் அதற்காக மறுகன்னம் காட்டுகின்றவர், மேலாடையை எடுப்பவர் அவருக்கு இன்னும் தன்னிடம் இருப்பதை கொடுக்கின்றவர். இப்படி இந்த பிரமிடு தொடர்ந்து சிகரம் நோக்கி கட்டமைக்கப்படுகிறது. ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நீங்கள் காட்டுகிற அன்பு உங்களிடமே திரும்பி வந்துவிட்டால் அதனால் எந்த பயனும் இல்லை. நாம் கொடுப்பது மீண்டும் நமக்கே கிடைத்துவிடும் என்ற அந்த சுயநலம் நம்மிடம் இருக்கிறது. ஆகையால் அன்புக்குரியவர்களே, எல்லா வகையிலும் இந்த உலகை அன்புதான் ஆள வேண்டும். இந்த அன்புதான் இந்த உலகை ஆள வேண்டும். அன்புதான் மனிதர்களுடைய அடிப்படை பண்பாக இருக்க வேண்டும். ஆகையால் தான் இந்த அன்பு எல்லா மனிதரிடமும் பூத்து குலுங்க வேண்டும். இந்த உலகம் அன்பினால் கட்டமைக்கப்பட வேண்டும். அன்பு என்பது அது படிநிலைகளில் இருக்கிறது.
அது ஏழு விதமான படிநிலைகளை கொண்டிருக்கிறது. முதலாவதாக தன்னை சார்ந்தவரிடம் அன்பை வெளிப்படுத்துவது. தன் மனைவி, தன் கணவர், தன் குடும்பம், தன் பிள்ளைகள் என்று தன்னை சார்ந்தவர்களிடம், தனக்கு நெருக்கமானவர்களிடம், தனது இரத்த உறவுகளிடம் இந்த அன்பை வெளிப்படுத்துவது. இது முதல் நிலை. இரண்டாவது நிலை, தன்னை சார்ந்தவர்களுக்காக தனது ஆசைகளை, தனது விருப்பத்தை விட்டு கொடுக்கிறோம் என்ற மனநிலையோடு ஒரு சிறிய ஆணவம் வெளிப்பட, அகந்தை மேலெழும்ப அந்த அன்பை வெளிப்படுத்துவது. இது வளரவிட்டால், இது படிப்படியாக வளர்ந்தால் அது ஆதிக்கம் செய்வதில் போய் முடிவடைந்துவிடும். ஒரு விதமான கர்வம், ஒரு விதமான அகந்தை இந்த அன்பு செய்கிற போது இருக்கும். அது குடும்பத்திலும் சரி, தனி மனித வாழ்விலும் சரி, நாம் விட்டு கொடுக்கிறோம், நாம் பெருந்தன்மையாக இருக்கிறோம் என்ற நிலை நமக்கு தோன்றும். ஒரு விதமான அகந்தை ஒரு சிறிய அளவில் வெளி வெளிப்படும். இந்த இரண்டாவது நிலையிலே அன்பு இருக்கும், அன்போடு ஆணவமும் அன்போடு அகந்தையும் இருக்கும். மூன்றாவது நிலை என்பது இது அதற்கு அடுத்த நிலை. இது ஆனந்தத்தால் ஒரு மனிதரை நிரப்பிக் கொள்வது, தமக்குத்தாமே அனுபவித்து அதே சமயம் அடுத்தவர்களை மகிழ்விப்பது இந்த மூன்றாவது நிலை. இங்கே அகந்தை இருக்காது, ஆனால் ஆனந்தம் மட்டுமே இருக்கும். இந்த மூன்றாவது நிலையிலும் ஒரு குறை இருக்கிறது. அன்பு காட்டுகிறவர்களுடைய நெஞ்சிலே ஒரு விதமான தவிப்பு இருக்கும். தாம் தருகிற போது பெறுகின்றவர்கள் இடத்திலே ஒரு சிறிய நன்றி உணர்வு வெளிப்படுகிறதா என்ற தேடல் இருக்கும். அகந்தை இருக்காது, ஆனந்தம் இருக்கும். ஆனால் அகந்தை இல்லாத போதும் நன்றியை சொல்வார்களா, நன்றியை வெளிப்படுத்துவார்களா என்று அந்த ஏக்கம் அன்பு செய்கிறவர்களிடத்திலே இருக்கும். இந்த மூன்றாவது நிலை என்பது கொஞ்சம் குறை உடைய உடையதுதான். நான்காவது நிலை என்பது அதனை விட சற்று மேலானது. இது பிரதிபலன் எதிர்பாராத அன்பு. இது இயல்பாக நிகழ்கிற அன்பு. இதை தியாகம் என்று சொல்லிவிட முடியாது. தியாகம் என்றால் உன்னதமான ஒன்றிற்காக இன்னொன்றை இழப்பது. இந்த நான்காவது நிலையிலே பிரதிபலன் எதிர்பாராமல் அன்பு செய்வது. ஐந்தாவது நிலையிலே இந்த அன்பு என்பது சற்று மேம்பட்டதாக இருக்கும். எதிரே இருப்பவர்கள் வெறுப்பை உமிழ்ந்தாலும் பகையை காட்டினாலும் அன்பை செலுத்துவது. இந்த அன்பு கட்டுப்படுத்த முடியாமல் வெளிப்படும். ஆகையால் தான் அன்பிற்கு முண்டோ அடைக்கும் தாழ் என்று வள்ளுவ பெருந்தகை இதனை சொல்லுவார். இந்த ஐந்தாவது நிலையிலே இந்த அன்பு என்பது கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு வெளிப்படும். வெறுப்பை உமிழ்ந்தாலும், கசப்பான கடுமையான வார்த்தைகளை பேசினாலும் செய்தாலும் இந்த அன்பு வெளிப்படும். ஆறாவது நிலை என்பது ஒரு உன்னதமான நிலை, சற்று மேம்பட்ட நிலை, எல்லாம் இன்புற்றிருக்கின்ற நிலை. இவர்கள் மகாத்மாக்களாக அங்கீகரிக்கப்படுவார்கள். இந்த இங்கே செலுத்தப்படுகின்ற அன்பு தனக்குள் பூட்டி வைத்து கொள்ளுகின்ற சிந்தனையாக கூட இல்லாமல் எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும் என்று நினைக்கிற நிலை, இது ஆறாவது நிலை. இப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லா நிலைகளிலும் இரு தன்னையே இழக்க துணிவார்கள். ஏழாவது நிலை என்பது மிக மிக உன்னதமான நிலை. அதுதான் உயிர் நிலை. இந்த உலகம், இந்த சமயம் சொல்லுகின்ற எதிர்பார்க்கின்ற நிலை இந்த ஏழாவது நிலை. இந்த ஏழாவது நிலை என்பது உன்னதமான நிலை. இதிலே தான் என்பது கரைந்துவிடும். இவர்கள் அன்புக்காகவே இந்த உலகிலே வாழ்ந்திடுவார்கள். முழுதும் முழுதும் பக்குவப்பட்ட பரிபூரண நிலை. இவர்கள் இந்த உலகில் வாழ்ந்தாலும் சொர்க்கத்தில் வாழ்வது போல வாழ்வார்கள். ஒரு சம்பூரண நிலையை இவர்கள் அடைவார்கள். பூரணத்துவத்தை இவர்கள் அனுபவிப்ப அனுபவிப்பார்கள். இவர்கள்தான் மாமனிதர்களாக மகாத்மாக்களாக இருப்பார்கள். இந்த உலகிலே தங்களை தாங்களே கரைத்து கொள்வார்கள். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த அன்பு என்பது இப்படித்தான் படிப்படியாக படிப்படியாக விரிவடையும், எல்லைகளை கடந்து அது செயல்படும். தனது குடும்பம், தனது இரத்தம் என்று இருக்கின்ற இந்த அன்பு அதனை கடந்து படிப்படியாக அது மகாத்மா நிலையை நோக்கி செல்லும். ஆகையால் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் இந்த உலகிலே அன்பை காட்ட அழைக்கப்படுகின்றோம். ஆகையால் தான் இந்த அன்பு என்பது அது பிரதிபலன் பாராத அன்பாக இருக்க வேண்டும். இந்த அன்பைத்தான் ஆண்டவர் இயேசு இந்த இன்றைய நற்செய்தியிலே மிக அழகாக வலியுறுத்து வலியுறுத்துகின்றார். இன்றைய முதல் வாசகத்திலும் கூட தாவீது அந்த அன்பை செயல்படுத்துகின்ற ஒரு உதாரண புருஷராக இருக்கின்றார். ஆகையால் தான் தாவீது யாரையும் கொல்ல விரும்பவில்லை. சவுலின் தலைமாட்டில் இருந்த ஈட்டியை, தண்ணீர் குவளையை எடுத்துக்கொண்ட அந்த சவு அந்த தாவீது அந்த சவுலை கொல்லவில்லை. மாறாக அவரை உயிரோடு விட்டு செல்கின்றார். காரணம், இந்த அன்பு அவரிடம் பூத்து குலுங்குகிறது. ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட மனிதர்கள்தான் எல்லா மனிதர்களும். சவுல் மட்டுமல்ல, நாம் எல்லோருமே கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட மனிதர்கள். ஆகையால் ஒவ்வொருவரும் தாவீதாக மாற வேண்டும். ஒவ்வொருவரும் தாவீதாக மாறி எல்லைகளை கடந்து ஒருவர் மற்றவரை அன்பு செய்ய வேண்டும். தாவீது எப்படி அவரை கொல்லாமல் ஆண்டவரால் அபிஷேகம் செய்யப்பட்டவர், ஆண்டவரால் அவர் அர்ப்பணிக்கப்பட்டவர் என்பதை உணர்ந்து அவரை கொல்லாமல் விட்டு சென்றது போல, அன்பு செய்து விட்டு சென்றது போல, நாமும் அடுத்தவரை அன்பு செய்து விட்டு செல்ல அழைக்கப்படுகின்றோம். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அருள் தந்தை ஜான் கட்டோயிர் மிக ஒரு உன்னதமான ஒரு சிந்தனையை நமக்கு தருகின்றார். ஒவ்வொருவரும் பொன்விதியை கடைபிடித்தால் சிறைகளுக்கு இடமில்லை, குற்றங்களுக்கு வழியில்லை, இரவு நேரங்களில் நம்முடைய வீட்டு கதவுகளை பூட்ட வேண்டியதில்லை, திருமண விவாகரத்து நடைபெறாது, அனாதை இல்லங்கள் தோன்றாது, போருக்கும் பூசலுக்கும் வழியில்லை, இறைவன் விரும்பியது போல மக்கள் அனைவரும் வாழ்வர், இந்த பூமியில் அளவில்லாத மகிழ்ச்சியே மிஞ்சும் என்று சொல்லுகின்றார். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் இந்த பொன்விதியை பிறர் நமக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நாம் விரும்புகிறோமோ அதனையே பிறருக்கு செய்கின்ற அந்த மனப்பான்மையை நமக்கு நாமே வளர்த்து கொள்வோம். நாம் ஆண்டவரினுடைய பிள்ளைகளாக, ஆண்டவரால் அபிஷேகம் செய்யப்பட்ட, திருப்பொழிவு செய்யப்பட்ட மனிதர்களாக நாம் இருக்க முற்படுவோம். அன்பு அது கொடுக்க கொடுங்கள், திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். ஒரே ஒரு சிந்தனையை மட்டும் உங்களுக்கு விட்டு செல்ல விரும்புகின்றேன். ஃப்ளெமிங், சர்ச்சில் இந்த இரண்டு பேருக்குமே ஒரு நெருங்கிய உறவு இருக்கிறது. அன்றொரு நாள் காட்டு வழியாக ஒரு ஏழை குடியானவன், ஏழை விவசாயி ஃப்ளெமிங் சென்று கொண்டிருந்தார். அப்போது ஒரு புதை நிலத்தில் ஒரு பணக்கார சிறுவன் உயிருக்கு போராடி கொண்டிருந்தான். அந்த பணக்கார சிறுவனை இந்த ஏழை விவசாயி ஃப்ளெமிங் தனது உயிரை பணைய வைத்து காப்பாற்றுகின்றார். அப்படி காப்பாற்றி அவருக்கு மறுவாழ்வு தருகின்றார். இதனை அறிந்த அந்த பணக்கார சிறுவனுடைய தந்தை இந்த ஃப்ளெமிங் என்ன கேட்டாலும் தருவதாக வாக்களிக்கின்றார். அவர் அவரிடம் தனது மகன் நல்ல முறையில் படிப்பதற்கு உரிய கல்வி உதவியை தரும்படிதான் அவரிடம் கேட்கின்றார். அந்த பணக்காரரும் அந்த ஃப்ளெமிங்கினுடைய மகன் படிப்பதற்கு எல்லா உதவிகளையும் அவர் செய்கின்றார்.
அந்த பணக்காரருடைய உதவியால் அந்த ஏழை ஃப்ளெமிங்கினுடைய மகன் நன்கு படித்து மிகப்பெரிய மருத்துவ அறிஞராக, விஞ்ஞானியாக மாறுகின்றார். மருத்துவ துறையிலே மிகப்பெரிய சாதனையை அவர் கண்டுபிடிக்கின்றார். உலகினுடைய மிகப்பெரிய எதிர்ப்பு சக்தி மருந்தாக, ஆன்டிபயாட்டிக் மருந்தாக அறியப்படுகின்ற பென்சிலினை அவர் உலகிற்கு கண்டுபிடித்து தருகின்றார். அப்படி கண்டுபிடித்தவர்தான் அலெக்சாண்டர் ஃப்ளெமிங். அன்று புதைக்குழியிலிருந்து காப்பாற்றப்பட்ட சிறுவன்தான் அந்த வின்ஸ்டன் சர்ச்சில். இந்த வின்ஸ்டன் சர்ச்சில் பிற்காலத்திலே சில ஆண்டுகளுக்கு பிறகு கடுமையான நிமோனியா நோயால் பாதிக்கப்படுகின்றார். படுத்த படுக்கையாக இருக்கின்றார். அப்படி படுத்த படுக்கையாக இருக்கின்ற பொழுது இந்த அலெக்சாண்டர் ஃப்ளெமிங் கண்டுபிடித்த அந்த எதிர்வினை மருந்து செலுத்தப்படுகின்றது. அப்படி செலுத்தப்படுகின்ற பொழுது அவர் காப்பாற்றப்படுகின்றார். அப்படி காப்பாற்றப்பட்டவர்தான் வின்ஸ்டன் சர்ச்சில். ஒரு முறையல்ல, இருமுறை ஃப்ளெமிங் குடும்பத்தாரால் காப்பாற்றப்பட்டவர். முதல் முறை தந்தையால், இரண்டாவது முறை அவருடைய அன்பு மகனால், அலெக்சாண்டர் ஃப்ளெமிங்கால். ஆம் அன்புக்குரியவர்களே, அன்பு அது திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். அன்று ஒருவேளை அந்த பணக்காரர் இவருடைய மகனுக்கு கல்வி உதவி செய்யாமல் இருந்திருந்தால் நிச்சயமாக அவர் ஒரு நல்ல ஆராய்ச்சியாளராக மாறியிருக்க மாட்டார். அப்படி மாறிய ஆராய்ச்சியாளர் தான் கண்டுபிடித்த மருந்தை அவர் அவருடைய குடும்பத்திற்கு கொடுத்து காப்பாற்றுகின்றார். அன்பு அது கொடுங்கள், திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். ஆகையால் இந்த நன்னாளிலே நாம் பொன் விதியை நமக்குள் நாம் ஆழமாக எழுதி வைத்து கடைபிடிக்க முற்படுவோம். அன்பு செய்வோம், எல்லோரையும் அன்பு செய்வோம். அன்புக்கும் உண்டோ அடைக்கும் தாள் என்பதை உணர்ந்து அன்பு நிறைந்த மனிதர்களாக நாம் இருக்க முற்படுவோம். அன்பு நம் உள்ளங்களுக்குள்ளும் நம் இல்லங்களுக்குள்ளும் இந்த சமூகத்திற்குள்ளும் பூத்து குலுங்கட்டும். இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை லைக் செய்து உங்களுடைய உற்றார், உறவினர், நண்பர்கள் மற்றும் ஊராருக்கு இந்த காணொளியை பகிர்ந்து அனைவரும் ஆதரவு தர உதவும்படி உங்களை அன்புடன் வேண்டுகின்றேன்.